ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு முக்கியமான புதிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்தியாவில் குடும்பத்துடன் வசித்து வருவதற்கு அவர்களின் குடும்ப உறுப்பினர் விவரங்கள் குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வழங்கப்படுகிறது. குடும்ப அட்டையானது இந்திய குடிமகனுக்கு மிக முக்கியமான ஆவணமாகும். அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1995 அத்தியாவசிய பொருட்களின் உற்பத்தி, வழங்கல், விநியோகம் போன்றவற்றை நியாயமான முறையில் வழங்கிட மத்திய மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அனைவருக்கும் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் குடும்ப அட்டை இன்றியமையாது. குடும்ப அட்டை ஒரு முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும். அது தகுந்த அதிகாரியின் மூலம் பொது விநியோக முறைக்காக மாநில அரசால் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு உணவுச் சீட்டாகவும் பிற அரசு திட்டங்களில் பங்கேற்க அடையாள அட்டையாகவும் பயன்படுகிறது. வறுமை கோட்டிற்கு மேலுள்ளவர்கள், கீழுள்ளவர்கள் என்ற அடிப்படையில் வேறுபடுகின்றன. தமிழக ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் மானிய விலை உணவுப் பொருட்கள், பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க ரேஷன் கார்டு அவசியம். கார்டை பெற தனி சமையல் அறையுடன் வசிப்பவர் ஆதார் எண்ணுடன் உணவு வழங்கல் துறையின் பொது விநியோக திட்ட இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த இணையதளத்தின் வாயிலாக ரேஷன் உறுப்பினர் கார்டில் சேர்த்தல், முகவரி மாற்றம், குடும்ப தலைவர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்கம் ஆகிய சேவைகளுக்கும் விண்ணப்பிக்க வேண்டும். கார்டுதாரர்கள் தேவைக்கு ஏற்ப எத்தனை முறை வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். அதை அதிகாரி பரிசீலனை செய்து ஒப்புதல் தருவர். இந்நிலையில் உறுப்பினர் சேர்த்தல், முகவரி மாற்றம், தலைவர் மாற்றம், உறுப்பினர் நீக்கம் ஆகிய சேவைகளுக்கு ஆண்டுக்கு இருமுறை விண்ணப்பிக்கும் சேவையை உணவுத்துறை அமல்படுத்தியது. அதன்படி ஒவ்வொரு சேவைக்கும் ஜனவரி முதல் ஜூன் வரை ஒரு முறையும், ஜூலை முதல் டிசம்பர் வரை ஒரு முறையும் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஆவணங்களை பதிவிறக்கம் செய்ய முடியும். ரேஷன் கார்டில் மாற்றங்கள் மேற்கொள்ள உறுப்பினர் சேர்த்தல், முகவரி மாற்றம், குடும்ப தலைவர் மாற்றம், உறுப்பினர் நீக்கம் ஆகிய சேவைகள் வழங்கப்பட்டு உள்ளன. இந்த சேவைகளை முறைப்படுத்த ஆண்டுக்கு இருமுறை மட்டும் விண்ணப்பிக்க அனுமதி அளிக்கும் வகையில் மென்பொருள் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என அதில் கூறப்பட்டுள்ளது.